வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் மதுபானங்கள் மீதான வரி அதிகரிப்பு, சிகரெட் விலையும் இன்று முதல் உயர்வு. கொழும்பு விமான நிலையத்தில் தடுத்து நிறுத்தப்பட்ட ஸ்ரீதரன் எம்பி கெடுபிடிகளுக்கு உட்படுத்திய அதிகாரிகள். கால வரையறையின்றி மூடப்பட்டுள்ள பல்கலைக்கழகம். முறையாக செயற்படாவிடின் கோடபாய ராஜபக்சவின் சேதன பசலை திட்டத்திற்கு ஏற்பட்ட கதியே clean Sri Lanka திட்டத்திற்கும் ஏற்படும் எச்சரிக்கும் எதிரணி. பாடசாலை கல்வி முறைமையில் இருந்து clean Sri Lanka செயற்திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும், ரொஷான் ரணசிங்க கருத்து. அனைத்து மாவட்டங்களிலும் clean Sri Lanka திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான தீவிர விழிப்புணர்வு நிகழ்ச்சி. மியன்மார் அகதிகள் ஆபத்தானவர்கள், நாட்டை விட்டு உடனடியாக வெளியேற்ற வேண்டும், சரத் வீரசேகர எச்சரிக்கை. கொழும்பான்களின் கூக்குரலுக்கு பயந்தவன் நானல்ல, சிவமோகன் காட்டம். ரணிலால் தான் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது, வஜ்ர அபேவர்த்தன திட்டவட்டம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது பார்வையாளர்கள் தங்களுடைய இடம் மற்றும் பெயர்களை குறிப்பிட்டிருந்தார்கள். உங்களுடைய பெயர் மற்றும் விவரங்களை குறிப்பிட்டமைக்கு நன்றி. இதேபோன்று நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய சப்ஸ்கிரைபரா? அப்படி என்றால் நீங்களும் உங்கள் பெயர் மற்றும் இடங்களை மறக்காமல் பதிவிடுங்க. இதேபோன்று உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதையும் மறக்காமல் பதிவிடுங்க. அனைத்து வகையான மதுபானங்கள் மீதான வரியை நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் 6% அதிகரிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. நிதி அமைச்சு இதனை அறிவித்துள்ளது. இதேவேளை இன்று முதல் ஹலால் வரி அதிகரிப்புடன் முதல் 4 பிரிவுகளின் கீழ் சிகரெட்டுகளின் விலைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. அதன்படி சிகரெட் ரூபா 5 முதல் 10 ரூபாய் வரையில் அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்திற்கு சென்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக பயணத்தடை அமலில் இருப்பதாக குறிப்பிட்டு குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் அவரை தடுத்து நிறுத்திய சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. சென்னை செல்வதற்காக நேற்றைய தினம் கொழும்பு கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்திற்கு சென்ற அவரை நீண்ட நேரம் கடுபிடிகளுக்கு உட்படுத்தியுள்ளதாக தெரிய வருகின்றது. தமிழக அரசின் ஏற்பாட்டில் நந்தம்பாக்கத்தில் அமைந்துள்ள சென்னை வர்த்தக மையத்தில் இன்று நாளையும் இடம்பெறவுள்ள அயலக தமிழர் தினம் 2025 நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காகவே தமிழக அரசின் அழைப்பின் கீழ் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் நேற்று சென்னைக்கு பயணமானார். அதன்படி நேற்று மாலை சென்னைக்கு புறப்படுவதற்காக கொழும்பு கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்திற்கு சென்ற வேளையில் அவர் அங்கு குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளால் மிகையான கடுபிடிகளுக்கு உட்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது.
ஸ்ரீதரனுக்கு எதிராக பயணத்தடை அமலில் இருப்பதாகவும் எனவே அவரை சென்னைக்கு செல்வதற்கு அனுமதிக்க முடியாது என்றும் குறிப்பிட்ட அதிகாரிகள் இதுகுறித்து குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்று தெரிவித்தனர். இந்த வேளையில் சென்னையில் நடைபெறவிருக்கும் அயலக தமிழர் தின நிகழ்வுக்கு செல்வதற்காக விமான நிலையத்திற்கு வருகை தந்திருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் அதிகாரிகளிடம் இது பற்றி விளக்கம் கோரியதாகவும், இருப்பினும் ஸ்ரீதரன் எம்பிக்கு எதிராக பயணத்தடை அமலிருப்பதாக கூறிய அதிகாரிகள் அது பற்றி விவரம் எதனையும் கூறவில்லை. பின்னர் நாடு திரும்பியதும் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் விசாரணைகள் நடத்தப்படும் என்று கூறி ஸ்ரீதரன் எம்பியை சென்னைக்கு செல்வதற்கு அனுமதித்தமை குறிப்பிடத்தக்கது. பிக்கு மாணவர்கள் முன்னெடுத்த உணவு தவிர்ப்பு போராட்டம் காரணமாக அனுராதபுரம் பிக்கு பல்கலைக்கழகம் கால வரையறையின்றி மூடப்பட்டுள்ளது. பகுடிவதைக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் 10 சிரேஷ்ட பிக்கு மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த வகுப்பு தடையை நீக்குதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த 7ஆம் தேதி முதல் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பண்டிகை காலங்களில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக தைப்பொங்கலுடன் இணைந்ததான நீண்ட வார இறுதி விடுமுறையை கருத்தில் கொண்டு விசேட தொடருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசந்துறை வரையிலும், கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரையிலும் விசேட தொடருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரை இன்றும் எதிர்வரும் 12, 14, 17, 19, 24, 26 மற்றும் 31ஆம் தேதிகளிலும் விசேட தொடருந்து சேவைகள் முன்னெடுக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி மற்றும் 4ஆம் தேதிகளில் இரவு 7:30க்கு கொழும்பு கோட்டையிலிருந்து விசேட தொடருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இந்நிலையில் பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி 12, 14, 17, 19, 24, 26 மற்றும் 31ஆம் தேதிகளில் இரவு 7:40க்கு சேவையை முன்னெடுக்க உள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஜனவரி 1ஆம் தேதி முதல் தேசிய மக்கள் சக்தி அரசின் clean Sri Lanka திட்டமானது அமுல்படுத்தப்பட்டு செயற்படுத்தப்பட்டு வருகின்ற நிலையில் இது பற்றி சில விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகின்றன. அந்த அடிப்படையில் தொழில்நுட்ப காரணிகளை அடிப்படையாக கொண்டு உரிய முறையில் செயற்படாவிடின் கோடபாய ராஜபக்சவின் சேதன பசலை திட்டத்திற்கு ஏற்பட்ட கதியே clean Sri Lanka செயற்திட்டத்திற்கு ஏற்படும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அமில பிரசாத் தெரிவித்தார். பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டுள்ள தரப்பினரை இலக்காக கொண்டு மாற்றங்களை ஏற்படுத்த முயற்சிக்கையில் பொறுமையுடன் செயற்பட வேண்டும் என்று குறிப்பிட்டார். பாராளுமன்றத்தில் மக்களின் வாழ்க்கை செலவு உயர்வு, அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கான தட்டுப்பாடு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணையை முன்வைத்து உரையாற்றுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதி anura kummaradissanayake clean Sri Lanka செயற்திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார். இந்த திட்டம் சிறந்தது. நாட்டை தூய்மைப்படுத்த வேண்டும் என்பதில் எந்தவித எதிர்ப்பும் கிடையாது. இருப்பினும் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட முறைமை பிழையானது. பொருளாதார நெருக்கடியினால் நேரடியாக பாதிக்கப்பட்டுள்ள தனியார் பேருந்து உரிமையாளர்களை இலக்காக கொண்டு clean Sri Lanka செயற்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப காரணிகளை அடிப்படையாக கொண்டு உரிய முறையில் செயற்படாவிடின் கோடபாய ராஜபக்சவின் சேதன பசலை திட்டத்திற்கு ஏற்பட்ட கதையே clean Sri Lanka செயற்திட்டத்திற்கு ஏற்படும் என்று தெரிவித்தார்.
இதேவேளை clean Sri Lanka கருத்திட்டத்தை பாடசாலை கல்வி கட்டமைப்பிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் ரொஷான் ரணசிங்க தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் clean Sri Lanka கருத்திட்டம் சிறந்தது. இந்த திட்டத்திற்கு படித்தவர்கள் ஏனைய தரப்பினருக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக செயற்பட வேண்டும். ஊழலுக்கு எதிராக செயற்படுவதாயின் முதலில் விளையாட்டுத் துறையில் இடம்பெறும் ஊழல் குறித்து விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும். நாடுகின்ற ரீதியில் முன்னேற்றமடைய வேண்டுமாயின் மக்களின் செயற்பாடுகளிலும் மாற்றம் ஏற்பட வேண்டும். காலங்காலமாக அரசியல்வாதிகளை மாத்திரம் விமர்சித்துக் கொண்டிருக்கக் கூடாது. அரசு நிர்வாக கட்டமைப்பை ஆக்கிரமித்துள்ள ஊழலை முடிவுக்கு கொண்டுவராமல் நாட்டை முன்னேற்ற முடியாது. ஊழலுக்கு எதிராக செயற்படுவதாயின் விளையாட்டுத் துறையில் இடம்பெறும் ஊழல் குறித்து அரசாங்கம் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். கிரிக்கெட் சபையின் ஊழல் மோசடி குறித்து பல விடயங்களை வெளிப்படுத்தியுள்ளேன். இதனை ஜனாதிபதி நன்கு அறிவார் என்றும் தெரிவித்தார். Clean Sri Lanka திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சியானது மாவட்ட ரீதியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த அடிப்படையில் திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் WGM Hemanthakumara தலைமையில் நேற்று திருகோணமலை மாவட்ட செயலக பிரதான மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்த விழிப்புணர்வு நிகழ்வில் ஜனாதிபதியின் சிரேஷ்ட உதவிச் செயலாளர் TN Amon கலந்து கொண்டு clean Sri Lanka திட்டத்தின் நோக்கம் மற்றும் மாற்றங்களை உருவாக்குவது தொடர்பாக விளக்கமளித்தார். மேலும் சமூகம், சுற்றுச்சூழல் மற்றும் நெறிமுறை ரீதியாக clean Sri Lanka திட்டத்தின் விளக்கமும் அரசாங்கத்தின் புதிய எண்ணக்கருக்களான வறுமையை ஒழித்தல், டிஜிட்டல் ஸ்ரீலங்கா, clean Sri Lanka ஆகிய எண்ணக்கருக்களை எவ்வாறு செயற்படுத்தல் தொடர்பிலும் பல விடயங்கள் தெளிவூட்டப்பட்டது. Clean Sri Lanka தொடர்பான காணொலியும் இதன்போது காட்சிப்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஜனாதிபதியின் எண்ணக்கருவில் முன்னெடுக்கப்படும் clean Sri Lanka வேலை திட்டத்தில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு முக்கியமான பங்கு இருக்கின்றது. அதை சிறப்பாக செயற்படுத்த வேண்டும். மக்கள் நம்பிக்கை வைக்கும் அரசு சேவையை உருவாக்க வேண்டும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்றங்கள் பெற்றுக்கொள்ளும் வருமானங்களை தமது பிரதேச மக்களின் வாழ்வாதாரம் உள்ளிட்ட ஏனைய மேம்பாடுகளுக்கு செலவு செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டார். அதை விடுத்து அதனை நிரந்தரமாக வைப்பிலிட்டு சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கக் கூடாது என்றும் சுட்டிக்காட்டினார். பருத்தித்துறை நகரசபையின் ஆளுகைக்குட்பட்ட பருத்தித்துறை பொது மரக்கறி சந்தையை நேற்று திறந்து வைத்து உரையாற்றுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார். இதேவேளை மன்னார் மாவட்ட அதிகாரிகளுக்கான தூய்மையான இலங்கை தொடர்பில் தெளிவூட்டல் கருத்தரங்கு நேற்று மன்னார் மாவட்ட செயலகத்தில் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்றது. தூய்மையான இலங்கை திட்டம் தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தின் உதவிச் செயலாளர் சாரதாஞ்சலி மனோகரன் தெளிவுபடுத்தல் கருத்தரங்குகளை வழங்கினார். அரச பணியினை உத்தியோகத்தர்கள் திறம்பட மேற்கொள்ள வேண்டும் என்றும் அனைத்து துறைகளும் சமூகம், சுற்றுச்சூழல், நெறிமுறை சார்ந்து தங்கள் பணிகளை திறம்பட ஆற்றி மக்களின் வாழ்வில் மகிழ்ச்சி ஏற்படுத்த வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற clean Sri Lanka தேசிய வேலைத்திட்ட நிகழ்வில் எடுத்துக் கூறப்பட்ட விடயங்கள் தொடர்பிலும் இதன்போது தெளிவுபடுத்தினார். மேலும் அரசாங்கத்தின் புதிய எண்ணக்கருக்களான வறுமை ஒழித்தல், டிஜிட்டல் ஸ்ரீலங்கா, clean Sri Lanka ஆகிய எண்ணக்கருவை எவ்வாறு செயற்படுத்தல் தொடர்பிலும் இதன்போது தெளிவுபடுத்தப்பட்டது.
மியன்மார் ரோஹிங்கியா அகதிகளை நாட்டை விட்டு உடனடியாக வெளியேற்ற வேண்டும், இவர்களை இங்கு தங்க வைத்தால் தேவையில்லாத பிரச்சினைகள் ஏற்படும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அட்மிரல் சரத் வீரசேகர தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார். இலங்கையில் வாழும் முஸ்லிம்கள் இலங்கையின் கலாச்சாரத்துடன் ஒன்றிணைந்து அனைத்து இனத்தவர்களுடனும் இணக்கமாகவும் சகோதரத்துவத்துடனும் வாழ்கின்றார்கள். பிற நாட்டு முஸ்லிம்கள் சரியா சட்டத்தை கடைபிடிக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் இலங்கையில் இணக்கமாக செயற்பட மாட்டார்கள். ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகள் தொடர்பான நிறுவனம் இந்த விடயத்தில் இலங்கைக்கு அழுத்தம் பிரயோகிக்க முடியாது. இந்த அகதிகளை ஏன் இலங்கையில் வைத்திருக்க வேண்டும் என்பதே பிரச்சினை. பிற நாடுகளில் உள்ள முஸ்லிம்கள் சரியா சட்டத்தை கடைபிடிக்கின்றார்கள். அவ்வாறான கலாச்சாரத்தில் வாழ்ந்தவர்கள் இலங்கையின் கலாச்சாரத்திற்கு அமைய செயற்பட மாட்டார்கள். அகதிகள் என்ற பெயரில் பல பிரச்சினைகள் தோற்றம் பெறும். ஆகவே தேசிய பாதுகாப்பு குறித்து விசேட கவனம் செலுத்த வேண்டும். நாட்டுக்கு வரும் அகதிகளை நாட்டை விட்டு வெளியேற்றுவது அத்தியாவசியமானது. பணம் செலுத்தி படகுகளில் வருகின்றவர்கள் அகதிகள் அல்ல. அகதிகள் என்று குறிப்பிட்டுக் கொண்டு இலங்கைக்கு வருகை தருகின்றவர்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்று தெரிவித்தார். இதேவேளை மியன்மார் நாட்டு ரோஹிங்கியா அகதிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளமை பாரியதொரு பிரச்சினையாக மாற்றமடைந்துள்ளது. எதிர்வரும் காலப்பகுதியில் அகதிகள் என்று குறிப்பிட்டுக் கொண்டு 1 லட்சம் பேர் இலங்கைக்கு வரவுள்ளதாக புலனாய்வு தகவல் கிடைத்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. இதேவேளை மியன்மாரிலிருந்து நாட்டுக்கு வருகை தந்திருக்கும் ரோஹிங்கியா அகதிகளை திருப்பி அனுப்ப வேண்டாம் என கோரி நேற்று கொழும்பிலுள்ள ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் இணைந்ததாக ரோஹிங்கியா புகலிட கோரிக்கையாளர்கள் தொடர்பில் இலங்கையிடமிருந்து தொடர்ந்தும் இரக்கத்தையும் விருந்தோம்பலையும் எதிர்பார்ப்பதாக அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் உயர்ஸ்தானிகர் ஆலயம் கோருகின்றது. இவர்களில் பலர் பலவீனமான நிலையில் உள்ள பெண்கள், குழந்தைகள். இயலாமை காரணமாக அவர்கள் ஆபத்தான முயற்சிகளில் தங்கள் உயிர்களை பணயம் வைத்துள்ளார்கள் என்று UNHCRஇன் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். புதிதாக வருகின்றவர்கள் பாதுகாப்பாக தரையிறங்குவதை உறுதி செய்வதும் உயிர்காக்கும் உரிமைகளை பெறுவதை உறுதி செய்வதும் எங்களின் முன்னுரிமைக்குரிய விடயங்கள் என்று தெரிவித்துள்ள அவர், புதிதாக வந்துள்ளவர்களின் பாதுகாப்பிற்காக இலங்கை அரசாங்கம் மற்றும் ஐநாவுடன் ஒருங்கிணைந்து செயல்படுவதாக அவர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரிசியை இலவசமாக வழங்கியதால் தான் தற்போது அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக அரசாங்கம் கூறும் குற்றச்சாட்டை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரிசியை இலவசமாக வழங்கியதால் தான் தற்போது சிவப்பு அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சர் பாராளுமன்றத்தில் குற்றம் சுமத்தியிருந்தார். இது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்தார். இந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு ஒரு நாளுக்கு தேவையான அரிசியின் அளவு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எனவே அதனை பணம் கொடுத்தோ அல்லது இலவசமாக வழங்கினாலுமோ தட்டுப்பாடு ஏற்படாது. இதனை நாம் அனுபவமற்ற தன்மை என்றே கூறுகின்றோம். இந்த இக்கட்டான காலப்பகுதியில் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தை பொறுப்பேற்று விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்கி போதுமான உரத்தையும் பெற்றுக் கொடுத்து அவர்களை விவசாய நிலங்களுக்கு அனுப்பி விவசாயத்தில் ஈடுபடுவதற்கு நடவடிக்கை எடுத்தார். இதையடுத்து எம்மால் 40,000 மெட்ரிக் டன் அரிசி உற்பத்தி செய்ய முடிந்தது. அதேபோன்று எம்மால் 61,600 மெட்ரிக் டன் நெல்லையும் உற்பத்தி செய்வதற்கான வாய்ப்பு கிட்டியது.
இதற்கமைய பல வருடங்களுக்கு பிறகு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியில் இலங்கை அரிசி உற்பத்தியில் திருப்தியடைந்தது. இதன் காரணமாகவே 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் காலப்பகுதியில் 20,85,000 குடும்பங்களுக்கு 10 பில்லியன் ரூபாய் பெறுமதியான அரிசியை எம்மால் வழங்க முடிந்தது. கடுமையான பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்ட வறிய மக்களுக்கு அவர்களது சுகாதார நிலைமையை கருத்தில் கொண்டு அரசாங்கத்தினால் இவ்வாறு அரிசியை இலவசமாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதனாலேயே ரணில் விக்ரமசிங்க நாட்டை ஆட்சி செய்வதற்கு அனுபவம் முக்கியம் என்றார். முகாமை செய்வதிலுள்ள குறைபாடுகள் இதற்கு பிரதான காரணமாகும். தற்போது நாட்டில் அனுபவம் திறமையின்மையே அரிசி தட்டுப்பாடுக்கு ஏற்பட்ட காரணம் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். கொழும்பான்களின் கூக்குரலுக்கு பயந்தவன் நானல்ல, கட்சியிலிருந்து என்னை நீக்கும் அதிகாரம் பொதுச்சபைக்கு மாத்திரமே உள்ளது என்றும் அதனை மீறினால் செயலாளருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்வேன் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் தெரிவித்தார். வவுனியாவில் அமைந்துள்ள அவரது இல்லத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
நான் போராடுவது தமிழரசு கட்சியை மீட்டெடுப்பதற்காக மட்டும்தான் இன்று வரை போராடி கொண்டு. குரல் கொடுத்தா குரல் வலையை அறுக்கிறது, அதன் மூலம் கட்சி ஜனநாயகம் பாதுகாக்கப்படாது. இந்த கொழும்பான்களில் இருந்து வரும் கூக்குரல்கள் அதுக்கு பயந்தவன் நான் அல்ல. பிள்ளைகளை சிங்களவர்களுக்கு கொடுத்துவிட்டு சிங்கள தேசத்துடன் சமரசம் பேசி சமரசம் உலாவுபவர்களை நாங்கள் இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்காகவா இந்த மண்ணில் 50,000க்கும் மேற்பட்ட போராளிகள் மரணித்தார்கள். எங்களுக்கு கட்சி பதவி எதுவுமே தேவையில்லை. ஆனால் இந்த எந்த நோக்கத்துக்காக நாங்களும் போய் அந்த மண்ணில் நின்றோமோ அந்த நோக்கத்தை உருக்குலைக்க விடப்போவது. இன்று ஒரு கூட்டம் இந்த தமிழரசு கட்சியை கைப்பற்றி விட்டு ஏதோ ஒரு திட்டம் ஒன்றுடன் இருக்கிறார்கள் என்பதுதான் கதை. ஆம், கடிதம் எனக்கு கிடைத்தால் இந்த பதில் செயலாளருக்கு அந்த அதிகாரங்கள் ஒன்றும் இல்லை என்று சொல்லி பதில் செயலாளரை உடனடியாக பதவி விலக்கச் சொல்லி நான் வழக்கு தாக்கல் செய்வேன். அவருக்கு அந்த அதிகாரம் இல்லை.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.